கடலூர் மாவட்டத்தை பொறுத்தளவு இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சீரிய முறையில் செயல்படுத்தப்பட்டு இருக்கு, அங்கு மக்களுக்கு போதிய அளவில் சிகிச்சைகள் கிடைக்கப்படுது அந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலம் என்ன மாதிரியான விஷயங்களை மக்கள் தெரிவிக்க விரும்புகிறாங்க, இந்த தொகுப்புல பார்க்கலாம்.
மனித வாழ்வில் மருத்துவம் என்பது அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான ஒன்று. அந்த அடிப்படையில் தான் தமிழக அரசு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. ஆனால் இந்த திட்டத்தின் கீழ் சிகிச்சை பெறுவதற்கு பெரும்பாலான மருத்துவமனைகளுக்கு அனுமதி இல்லாத காரணத்தால் பெரிதும் பாதிக்கப்படுவதாக கூறுகின்றனர் மக்கள்.
ஒரு ஆபத்தான நிலையாக இருந்தாலும் திடீர்னு பார்த்தீங்கன்னா உடனடியாக என்ன பண்ணால் நீங்கள் பாண்டிச்சேரி ஜிஹெச் போங்க, இல்லைனா வந்து ஜிப்மர் போங்கன்ற அந்த போக்கு வந்து மாறணும். எந்த விதமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அதை எதிர்கொண்டு அதை மருத்துவ சிகிச்சை அளிக்கக்கூடிய வசதி வாய்ப்பை கடலூரில் ஏற்படுத்தணும். அதுக்கு இந்த அரசு வந்து வழிவகைகள் செய்யணும், வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
இந்த காப்பீட்டு திட்டத்தின்படி ஒரு குடும்பத்திற்கு ஆண்டு ஒன்றுக்கு 1 லட்சம் ரூபாய் வீதம் 4 ஆண்டுகளுக்கு ரூபாய் 4 லட்சம் வரையும், சில குறிப்பிட்ட சிகிச்சை முறைகளுக்கு ஆண்டுக்கு 1.5 லட்சம் ரூபாய் வரையும் வழங்கப்படுகிறது. ஆனால் மக்களுக்கு உரிய விழிப்புணர்வு இல்லாத காரணத்தால் இந்த திட்டம் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய மக்களுக்கு பயனற்று போவதாக பலர் குற்றம் சாட்டுகின்றனர்.
இன்றைக்கி கடலூர் நகரத்தை பொறுத்தவரையில் பிரபலமாக இயங்கக்கூடிய அத்தனை தனியார் மருத்துவமனையிலும் இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை வந்து யாரும் பயன்படுத்துறது கிடையாது. அதே வேளையில் பார்க்க போனீங்கன்னா அரசு மருத்துவமனையில் கூட ஒரு அவசர சிகிச்சைக்காக நாங்கள் அங்கே போயிட்டு ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும்னா மருத்துவ காப்பீட்டு திட்டத்தெல்லாம் கொண்டுட்டு வர சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு இப்போ மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை பற்றி ஒரு அவேர்னஸும் இல்லாத இருக்குது.
மக்களுக்கான அத்தியாவசிய தேவையை உறுதி செய்யும் வகையில் செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தின் கீழ் அனைத்து தனியார் மருத்துவமனைகளையும் கொண்டு வர வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Sasikumar, News 7 Tamil, Cuddalore.